Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் பிளவு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா போர்க்கொடி தூக்கியிருக்காரு. ஸோ ஜெயலலிதா புகைப்படம் பின்னாடி இல்லை. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்க ஜெயலலிதா விசுவாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டே வர்றாரு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்கிறார். இப்போ செங்கோட்டையன் அந்த வரிசையில் இருக்காரு. கோகுலேந்திரா போர்க்கொடி தூக்கியிருக்காங்க, முக்கியத்துவம் கொடுக்கல. ஸோ மாவட்ட செயலாளர் வச்சு பார்த்தீங்கன்னா டம்மியாக்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ சசிகலா சந்திக்க செங்கோட்டையன் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஃபோனில் பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்கிறாங்க. ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தான் ஏற்பட்டிருக்கு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்து ஆளு. எம்ஜிஆர் காலத்து ஆளுனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட முக்கியத்துவம் வாய்ந்த நபராக கேட்டிங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்த நபர் தான். கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இருக்கா, எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா செங்கோட்டையன் பேர் தான் அடிபடும். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வேலுமணி இவங்களை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவரால் வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளாக நிற்க முடியும். தவிர்த்து செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் வச்சு ஸ்டேபிளாக நிற்கக்கூடிய நபர். ஸோ ஓபிஎஸோட சசிகலாவோட இணையும் போது பலம் கூடுதுன்றாங்க. ஸோ இதுவே எடப்பாடி பழனிசாமி அதனால தான் வந்து அதிமுக அலுவலகத்தில் அவசர ஆலோசனை பண்ணிட்டு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for.